உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நான் கடந்து வந்த பாதை, அதாவது குவார்டர்ஸில் நான் கடந்து வந்த பாதையை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு தெரியல. ஆனாலும் புதுசாக பார்க்குறவங்க, குவார்டர்ஸ் லைஃப் எப்படி இருக்குன்னு தெரியாதவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எப்படி கடந்து வந்தேன், எதுவுமே தெரியாமல் உங்களை மாதிரி தான் ஆர்மி குவார்டர்ஸ் லைஃப் எப்படி இருக்குன்னு தெரியாதவங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்குமோ அது மாதிரி தான் எனக்கும் ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. ஆர்வமாக இருந்துச்சுனோட ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்துச்சுன்னு சொல்லுவேன். அதை பற்றி பார்க்கலாம். இப்போ நான் சொல்லியிருந்தேன், ஒரு பெரிய கண்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு அந்த வெல்ஃபேர் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு தெலுங்குக்காரங்களோட என்னை அனுப்பி விட்டாங்கன்னு போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். இப்போ அனுப்பி விட்டதுக்கப்புறம் நான் எப்படி போயிட்டு சக்ஸஸாக வீடு வந்து சேர்ந்தேன், அதுதான் இங்கே இன்னைக்கான வீடியோவாக இருக்க போகுது. அதோட வெல்ஃபேர்னால் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் அவங்களோட தெலுங்குக்காரங்களோட வண்டியில் ஏறி போயாச்சு. வண்டி கொண்டு போய் நேராக வெல்ஃபேர் சென்டர் முன்னாடி இறக்கி விட்டாங்க. வெல்ஃபேர் சென்டர் அப்படின்னா நான் சொல்லியிருந்தேன்ல, அங்கே எல்லா லேடிஸும் வந்து வருவாங்க. அவங்க வெல்ஃபேர் சென்டர்னு ஒன்று வச்சுருக்குறாங்க. அதாவது அங்கே நிறைய சீனியர் மேடம்லாம் வந்து நிறைய விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அதுதான் வெல்ஃபேர் சென்டர். அது என்னென்னு பின்னாடி பார்க்கலாம். அங்கே என்னெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு நான் பின்னாடி சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா உள்ளே போகும்போது எப்படி நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஹஸ்பண்ட் வந்து நம்ம போகலன்னா எப்படி பேர் மாட்டுவாங்க அப்படின்னு. அதான் மாட்டுவாங்கன்னா கண்டுபிடிப்பாங்க, உன் ஒய்ஃப் வரல அப்படின்னு எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு நான் போன வழியில் கேட்டிருந்தேன்ல, அதுக்கான பதில் பாருங்க. உள்ளே என்ட்ரி ஆகிறோம், பஸ்ஸை விட்டு இறங்கி உள்ளே போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் நிறைய ஜென்ஸ் நிற்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு செக்ஷன் வைஸு, ஒவ்வொரு யூனிட் வைஸு. இப்போ ஹஸ்பண்ட் எந்த யூனிட்டில் ஒர்க் பண்ணுறாங்க, எந்த செக்ஷனில் ஒர்க் பண்ணுறாங்க, என்ன ரேங்க்கில் இருக்கிறாங்க, அவங்களோட நேம் என்ன அப்படி கேட்பாங்க. யூனிட் என்ன யூனிட்டு, எந்த ரேங்க்கு, எந்த பேர், என்ன ரேங்கில் இருக்காங்க, அதுதான் கொஸ்டின். அங்கே உள்ள என்ட்ரி ஆகும்போது ஓகே இவங்களோட ஒய்ஃபை டிக் பண்ணிடுவாங்க. ஓகே இவங்களோட ஒய்ஃபை அப்படி அவங்களோட ஹஸ்பண்ட் நேம் இருக்கும். பார்த்தோன்னே சிலர் வந்து அடிக்கடி வர்றதுனால பார்த்தோன்னே அவங்களே டிக் பண்ணிடுறாங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைம் போகிறேன் அப்படின்னா நம்ம நேம் கேட்குறாங்க, எந்த கம்பெனின்னு கேட்டு இப்போ நிறைய கம்பெனி வைஸ் நிற்பாங்க. 4-5 கம்பெனி இருக்குன்னா 4-5 கம்பெனி, 3 கம்பெனி அந்த மாதிரி நிற்கிறாங்க. அவங்கவுங்க கம்பெனிக்காரங்க அவங்கவுங்க லிஸ்ட்டில் இருக்க நேமில் உள்ளவங்க ஒய்ஃபை நேமை டிக் பண்ணிக்கிட்டாங்க ஹஸ்பண்ட் நேமுக்கு நேராக. இப்போ இந்த இடத்துல என்னோட நான் போகலை அப்படின்னா என் ஹஸ்பண்ட் நேம் வந்து டிக் ஆகாமல் இருக்கும்ல, அந்த இடத்துல ஹஸ்பண்ட் வந்து உன் ஒய்ஃப் வரலன்னு கண்டுபிடிக்கிறாங்க. இது வந்து எனக்கு வீட்டுக்கு வந்த அப்புறம் தான் தெரியும். ஏன்டா உள்ளே போகும்போது பேர் கேட்குறாங்க, ஒன்றும் தெரியாது. அது மட்டும் இல்லாமல் போகும்போது சொல்லி விடுவாங்க, அங்கே போனால் எதுவும் கேட்பாங்களா அப்படின்னு கேட்டு போயிருந்தேன். ஒன்றும் இல்லை, நீ போகும்போது என் பேர் மட்டும் சொன்னால் போதும் அப்படின்ட்டு. அப்புறம் ஏதோ கம்பெனி நேமா, அப்புறம் செக்ஷன் நேமா, அது தெரியாது. கம்பெனி நேம் வந்து சொல்லுவாங்க, செக்ஷன் நேமும் சொல்லி விட்டுவாங்க. வீட்டிலேருந்து சொல்லி விட்டு தான் விடுவாங்க, நான் இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் இந்த செக்ஷன்லன்ட்டு. கம்பெனினா என்னன்னு தெரியாது, செக்ஷன்னா என்னன்னு தெரியாது, அப்புறம் பேர் மட்டும் தெரியும், அவ்வளோதான். பேர் மட்டும் தெரியுங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. உள்ளே என்ட்ரி ஆகும்போது கண்டுபிடிச்சிருவாங்க.
அதையும் சொல்லிட்டேன்ல. திரும்ப என்ன ஆகும், உள்ளே போயாச்சு. உள்ளே போய் உட்காந்துருக்கும் போது மேடை மாதிரி இருக்கும். அதான்னு சொல்லி ஸ்டேஜ் போட்டு பேசுவாங்கள்ல, அந்த மாதிரி ஸ்டேஜில் நிறைய சேர் வச்சு வெல்ஃபேர் ஆர்கனைசேஷன் அப்படின்னு எழுதியிருக்காங்க. பின்னாடி கீழே வந்து தரையில் வந்து நிறைய டேபிள்ஸ்லாம், டேபிள் இல்லை, அந்த சேர்லாம் போட்டு உட்கார்றதுக்கு இடம். நிறைய லேடிஸ் வந்து குழந்தைங்களை கூட்டு வந்து ஒரே ஜாலி பண்ணுறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க. அவங்க மொழிக்காரங்கிட்ட பேசுகிறது என்ன, குழந்தைங்களுக்கு சிரிக்கிறது என்ன, விளையாடுறது என்ன அப்படின்னு ஒரு சுச்சுவேஷனை பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. அப்படியே கலர்ஃபுல்லாக. அன்றைக்கி ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் கோயில் கொடை திருவிழான்னா எப்படி ட்ரெஸ் பண்ணுவோம், அவ்வளோ ட்ரெஸ்ஸு, அவ்வளோ மேக்கப்பு, அவ்வளோ கலர்ஃபுல்லு, பார்க்கவே கலர் கலராக இருக்குது. எப்படி சொல்கிறது, நம்ம காலேஜெலாம் படித்தோம்னா இந்த இது வச்சாங்கன்னு வச்சு வெல்ஃபேர்னு தான் வருது. அது என்னது, ஆண்டு விழான்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் வச்சாங்கன்னா எப்படி கலர்ஃபுல்லாக ஜொலிப்பாங்க, அந்த மாதிரி வந்திருக்காங்க. நம்மலாம் பார்த்திங்கன்னா சிம்பிளாக போயிருக்கோம். சிம்பிள்னால் ரொம்ப சிம்பிள். நம்மள்ட்ட என்ன ட்ரெஸ் இருக்குது நார்மலாக அதை தான் போட்டு போயிருக்கு. அப்புறம் நம்ம குழந்த, அப்புறம் நம்ம பாட்டு அமைதியாக போயிருக்கோம். அதை விட என்னென்னா எல்லோரும் ஜாலியாக இருந்தாங்க. நான் ஏன் ஜாலியாக இருந்தேன்னு நான் சொன்னேன்னா, ஏன்னா நான் சோகமாக இருந்தேன். நான் சோகமாக ஏன் இருந்தேன், மொழி தெரியாது, பேசுறதுக்கு ஆள் இல்லை, அப்புறம் வந்து எதுவும் ஒன்று கேட்க கூட முடியாது. அவங்க கூட்டு போனவங்களுக்கு வந்து தமிழ் தெரியாது, ஹிந்தி நல்லா தெரியும். ஏன்னா இங்கிலீஷ் வந்து ரெண்டு பேருக்குமே அரைகுறை. அவங்க உட்காருனா உட்காரணும், அதாவது சீட் அப்படின்னா உட்காரணும், கோ அப்படின்னா போகணும், காம் அப்படின்னா வரணும். உங்களுக்கு புரியுதா? மொழி தெரியாது. நம்ம படித்தது தமிழ் வழி கல்வி. நானே ஒரு டிகிரி முடிச்சிருக்கேன், அதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இங்கிலீஷ் அப்படிங்கிறது நாலேஜ் வந்து அந்த அளவுக்கு பெருசாக கிடையாது. இப்போ கூட கொஞ்சமாவது இருக்குது, அப்போது துப்புரவாக கிடையாது. தமிழ் ஏதோ மொழி ஆங்கிலம் வச்சுருந்தாங்க, படித்தோம், எழுதுனோம், மார்க் எடுத்தோம், பாஸ் ஆனோம். அந்த ரேஞ்சு தான் இங்கிலீஷ் நமக்கு. அப்போ என்ன பண்ணுறது, சிட் சிட்டு கோ கோ அப்படின்னு தான் பேசணும். புரியுதா உங்களுக்கு? மேக் பண்ண தெரியாது சென்டென்ஸை. அப்படி இருக்கும்போது கஷ்டத்தோட கஷ்டமாக உட்காந்துருக்கிறேன் நான். அவங்க எல்லாம் ஜாலி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, துக்கம் தொண்டையை அடைக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் நடந்திருக்கு எனக்கு. அப்படியே சோகம் வந்து தொண்டையை அடைச்சிரும். இங்கே பார்த்தீங்கன்னா தொண்டையை அடைச்சிட்டு அப்படியே ட்ரையாக என்ன சொல்ல, தண்ணி கூட முழுங்க முடியாது, எச்சி கூட முழுங்க மாட்டேன். அந்த அளவுக்கு அப்படியே உட்காந்துருக்குது. பயங்க, பயம், வேற ஒன்றும் இல்லை, பயம், அவ்வளோ பயம். யாரை பார்த்தாலும் பயம், எதுக்கெடுத்தாலும் பயம். ஏன்னு கேட்டால் அவங்க நம்மகிட்ட வந்து பேசிடுவாங்களோன்னு பயங்க, வேற ஒன்றும் இல்லை. அவ்வளோ பயம். சேஃப்டியான இடம் தான், இடத்தெல்லாம் ஒரு பயம் இல்லை. யாராவது வந்து நம்மகிட்ட பேசிட்டா நமக்கு எதுவுமே தெரியாதே, என்ன சொல்கிறது அப்படிங்கிற பயம் அப்படி போயிட்டு இருந்துச்சு.
அதுக்கப்புறம் என்னமோ வந்தாங்க, நிறைய பேர் இதெல்லாம் பேசுனாங்க, ஹிந்தியில் பேசுனாங்க. எதை பற்றி பேசுனாங்க, எதுக்கு பேசுனாங்க, ஏன் போனோம், எதுவுமே தெரியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பேசி முடித்தாங்க. அதில் ஏதாவது இடையில பேசும்போது இங்கிலீஷில் ஒரு வார்த்தை வருமா, அதை வச்சு நான் கண்டுபிடிச்சிக்கிடுவேன், இதை பற்றி பேசுகிறாங்க போலுக்கு. இந்த பொண்ணுகிட்ட கேட்டாலும் தெரியாது. அவள் நானும் கம்யூனிகேட் பண்ணக்குள்ளேயும் அந்த ப்ரோக்ராமே முடிஞ்சிரும் அந்த ரேஞ்சுக்கு. அப்புறம் எப்படி நான் வந்து அவட்ட கேட்கறது, அதனால் கேட்கறது இல்லை. அந்த இங்கிலீஷ் வார்த்தை வரும்ல, அதை எடுத்து நான் கேட்ச் பண்ணிக்கிட்டு ஏதோ சொல்கிறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன். அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சுன்னே வெளியில் வந்தோடனே நமக்கு ஸ்நாக்ஸ் அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா அதில் எல்லாமே இருக்கும். Sweet, coffee, cool drinks, momos, samosa, pakoda, எல்லா ஸ்நாக்ஸும் இருக்கும். நமக்கு வந்து கஷ்டத்தில் ஆல்ரெடி இருக்குமா, கஷ்டம் ஒன்று, கோவம் ஒன்று, ரெண்டுமே இருக்குது. ஏன் கஷ்டம்னு கேட்டிங்கன்னா மொழி தெரியாமல் யாருக்கிட்டையும் பேசாமல் உம்முன்னு இருக்கிறது ஒரு கஷ்டம். ஆமாங்க, எவ்வளோ நேரங்க நீங்கள் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் உம்முன்னே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கஷ்டமாக இருந்து நீங்களே லோன்லியே ஃபீல் பண்ணிடுவீங்க. அது நடக்கும் தானே. கோவம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் மேலே போக மாட்டேன்னு சொல்லியும் என்னை அனுப்பியே விட்டீங்க அப்படின்னு ரொம்ப கோவம் எனக்கு வரும். ரெண்டும் சேர்ந்து துக்கம் தொண்டையை அடைச்சது மாதிரி ஒன்று கூட இறங்காது, பச்சை தண்ணி கூட இறங்காது. எல்லாரும் போய் காஃபி குடிப்பாங்க, ஜூஸ் குடிப்பாங்க, சமோசா பக்கோடா திரும்ப திரும்ப வாங்கி சாப்பிடுவாங்க. நான் வந்து ஏதோ எடுக்கணுங்கிறதுக்காக ஒரே ஒரு பிளேட்டை எடுத்துகிட்டு என் பையனை கூட்டிகிட்டு அப்படி விட்டுருவேன். அதோடு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறது. வண்டி வந்து வீட்டுக்கு வர்றதுலேயே ஒரு கதை இருக்குது. எப்படி அந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு ஒரு கதை இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நெக்ஸ்ட்டு மறக்காமல் வீடியோ பார்த்துட்டே இருங்க. அடுத்த வீடியோவில் நான் கண்டினியூ பண்ணுறேன். நன்றி.